திட்டமிட்டபடி நடக்குமா ரேவதி திருமணம்? வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி நடவடிக்கையை சந்திரகலா கவனித்த நிலையில் இன்று நடக்கப்போவது என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். அதாவது சந்திரகலா சிவனாண்டியை கூப்பிட்டு அனைத்தையும் சொல்கிறார். சந்தித்த மண்டபத்தில் விஷயங்களை எல்லாம் தெரிவிக்கிறார். மறுபக்கம் கார்த்திக், ராஜராஜன் மற்றும் மயில்வாகனம் என மூவரும் ஒன்று கூடியிருக்க கார்த்திக் டாக்டரிடம் உண்மையை சொல்லியும் சொல்லிவிட்டேன் என சொல்கிறார் கார்த்திக். அடுத்ததாக மயில்வாகனம் ராஜராஜனை கூப்பிட்டு நாம் இதை இப்படியே விடக்கூடாது, உண்மையை தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பரமேஸ்வரி பாட்டியும் ஏதாவது ஒன்று சொல்லி ம பேரனுக்கு அவர்கள் கையாலே தாலி எடுத்து கொடுக்கணும் என்று பல்வேறு விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் சமயத்தில் தான் பரமேஸ்வரி பாட்டி அந்த இடத்திற்கு வருகிறார்கள். பரமேஸ்வரி பாட்டி கல்யாணத்துக்கு வந்ததும் கல்யாணத்தில் அதை பார்த்த சாமுண்டீஸ்வரி கோபத்தின் உச்சிக்கே சொல்கிறார்கள், உங்களை யார் இந்த கல்யாணத்திற்கு கூப்பிட்டது? நான் தான் குடும்பத் தலைவி. இந்த கல்யாணத்துக்கு நான் உங்களை கூப்பிடவே இல்லையே, அப்புறம் எதுக்கு கூப்பிடாத, அதாவது அலையா விருந்தாளியாக வந்திருக்கிறது என்று பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார் பரமேஸ்வரி பாட்டியிடம். அதற்கெல்லாம் ஒவ்வொரு பதிலாக சொல்லிக் கொண்டிருக்கும் பரமேஸ்வரி பாட்டி, எப்படி நீ என்னதான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாலும் என் பேரன் தான் ஹீரோ, என் பேரன் தான் என் பேத்தி கழுத்துல தாலி கட்ட போறான், நீ இதை எப்பயுமே தடுக்க முடியாது என்று சொல்கிறார். இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி கோபத்தின் உச்சியில் தலைக்கேறுகிறது. இனி என்ன உன் பேர் என்ன ஹீரோவா? இந்த ஹீரோவை தாண்டி எப்படி உன் உன் பெயரை வர முடியும் என்று கார்த்திகை கூப்பிட்டு, இது இவன் தான் என் ஹீரோ, கண்டிப்பாக இவனை தாண்டி உன் பேரை இந்த கல்யாண வீட்டுக்குள்ளே வரவே முடியாது, நீ என்ன பண்ணாலுமே உன் பேரே வந்து வர முடியாது என்று அடித்து சொல்கிறார். ஆனால் சாமுண்டீஸ்வரி சொல்வது அந்த ஹீரோவை தான் என்பது கண்டிப்பாக தெரியாது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு தான் தற்போது திருமண ஏற்பாடுகளானது களை கட்ட தொடங்கி இருக்கிறது. என்னதான் களை கட்ட தொடங்கினாலும் சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்கனவே உண்மை தெரியும் மகேஷ் மாயா யார் என்பது. அப்படியாக இருக்கும் சூழ்நிலையில் தற்போது கார்த்திகை வரை என்னுடைய தம்பி என்னுடைய தம்பி தான் துணை மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வகையில் தற்போது கார்த்திக்கு எல்லா உரிமையும் இருக்குது. கார்த்தி தான் மா துணை மாப்பிள்ளையாக இருந்து மாப்பிள்ளையாக மாறப்போகிறார் என்பது அனைவருக்குமே தெரிந்தும் தெரியும். இது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி பாட்டி தாலி எடுத்து கொடுப்பாரா இல்லை சாமுண்டீஸ்வரி தான் தாலி எடுத்து கொடுப்பாரா என்ற சந்தேகம் மக்களிடையே இருந்து கொண்டு வருகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.